சாமி பாதத்தில் வச்சு பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை பண்ணுங்க. குரு பலன் தேடியே வரும். தடைப்பட்ட கல்யாணம், வேலை வாய்ப்பு, எந்த காரியம் தடைப்பட்டு நிற்கோ அது நடக்கும். சுரேஷ் ஒம்பது ரெண்டு பதினொன்று பதினாலு பதினாறு பதினாறு அஞ்சும் இருபத்தொன்று ரெண்டு ஒன்று கிடைக்கும். உங்கள் டேட்டை கூட்டுனா மூணு வருது. மூணு வந்தால் குரு. நீங்கள் அதோட என்ன செய்யுங்க, வியாழக்கிழமை தோறும் குருவுக்கு மூணு நெய் விளக்கு போடுங்க. திங்கக்கிழமை சிவனுக்கு வில்வார்ச்சனை செய்யுங்க. உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சகர்கிட்ட அரசு வேலை கிடைக்கணுங்கிறதையும் சொல்லி திங்கக்கிழமை தோறும் பன்னிரெண்டு திங்கக்கிழமை வில்வார்ச்சனை செய்யுங்க, கிடைக்கும். சன்னமாக ஆதித்ய ஹிருதயம் வச்சு கேட்க முடியுமா? நீங்கள் வீட்டில் வேலை செய்யும்போது இல்லை ட்ராவல் பண்ணும்போது ஆதித்ய ஹிருதயம் வச்சு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லது. கடன் அடையிறதுக்கு கடன் அடைய நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு பில்வ அர்ச்சனை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை கொண்டு பணம் கட்டுங்க. ஒரு லோனே கட்ட போகிறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கொண்டு கட்டுங்க. கட்டுனீங்கன்னா அடைஞ்சிரும். செவ்வாய்க்கிழமை கடன் கட்டணும். வீட்டில் பீரோவில் வெள்ளை துணியில் உப்பு கட்டி போட்டிருக்கணும். உங்கள் ஷர்ட்டு இடது பாக்கெட்டில் எப்போதும் அஞ்சு பத்து ரூபா வச்சுருக்கணும். அப்போ பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வச்சுருக்கீங்களா? ஒரு அஞ்சோ பத்தோ வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மூச்சு காற்று படுறதுல அந்த பணம் பெருகும். இது ஒரு வாஸ்து குறிப்பு. வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கி நிறைக்கணும். உங்கள் வீட்டு சமையல் அறையில் தென்கிழக்கு மூலையில் உப்பு ஜாடி வச்சு எப்பவும் நிறைய இருக்கணும். வாங்குகிற சம்பளத்திலேயே ப உங்கள் சம்பாத்திய பணத்தில் மொத மொத உப்பு வாங்குங்க. இன்றைக்கி சம்பளம் போட்டு வீட்டுக்கு வரீங்களா, ஒரு பத்து ரூபாய் எடுத்து ஒரு உப்பு பாக்கெட் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வாங்க, பணம் பெருகும்.
வீட்டின் வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பணம் வச்சு எடுங்க. ஒரு செலவை நினைக்கையிலே பணம் வரும். வாஸ்து குறிப்பு. தென்மேற்கு மூலையில் ஏதோ ஒரு ஷெல்ஃபோ பீரோவோ வச்சு அந்த லாக்கரில் பணம் வச்சு எடுங்க. எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, பணம் வரும். இதில் நான் உங்களுக்கு ஒரு சிவ மந்திரம் என் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். பரிகாரங்களை எளிய பரிகாரம் நம்பர் டூ, அதில் ஷார்ட்ஸ் நிறைய போட்டிருக்கேன் பாருங்கள். சிங் வங் நமசிவாய. கோயிலுக்கு போங்க, ஒரு ஓரமாக உட்காந்துட்டு சிங் வங் நமசிவாய சொல்லிக்கிட்டே இருங்க. கடன் எப்படி அடையுதுன்னே தெரியாது, அடைஞ்சிரும். சிவமந்திரம் சக்தி வாய்ந்தது. சி இங் வ இங் நமச்சிவாய எழுதி வச்சுக்கோங்க. சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு முடிஞ்ச நேரம்லாம் சொல்லுங்கள். நான் எப்போவுமே மந்திரங்கள் உச்சரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். என் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு மந்திரம் உச்சரிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்படி நீங்கள் இந்த சிங் வங் நமச்சிவாய சொல்லிக்கிட்டே இருங்க. கடன் எப்படி அடையுதுன்னு தெரியாது, அடைஞ்சிரும். அதுதான் சிவ மந்திரத்தின் பலன். சி சி சா போட்டு சி, சிங் இல்லை சி, சா போட்டு சி.